வால் வந்துங்க நான் எத்தனை நிமிஷம் வேணுங்கிறதைங்க இந்த ஆப்லேயே எல்லாம் சொல்லி கொடுத்துருக்குறாங்க. டைம் வச்சு விட்டுங்கன்னா அந்த டைம் ஆச்சுன்னா அதை மாறிக்குதுங்க. நான் இது வரைக்கும் எல்லாமே டைம் ஃபிக்ஸ் பண்ணி அப்படியே விட்டுட்டுங்க. ஒரு மணி நேரம் வேணும்னா ஆவரேஜாக ஒரு மணி நேரம் ஒரு மணி நேரம் செட் பண்ணி விட்டோம்னா 10 வால்னா 10 வால் ஒரு மணி நேரம் ஓடி மோட்டர் தானாக ஆஃப் ஆகிக்குங்க. அப்போ நமக்கு அப்பப்போ மெசேஜ் அதெல்லாம் வந்துடுதுங்க கரெக்டாக. ஒன்றும் தொந்தரவு இல்லைங்க, நல்லா இருக்குதுங்க. எங்கேருந்து வேணாலும் ஆப்ரேட் பண்ணிக்கலாங்க. நம்ம ஊருக்கு போயிட்டால் கூட அங்கேருந்து மோட்டர் ஆன் பண்ணிக்கலாம், ஆஃப் பண்ணிக்கலாங்க. அப்புறம் குட்டை லோட் ஆயிடுச்சுன்னா வந்துங்க தானாக மோட்டர் ஆன் ஆகிக்குங்க. அதில் நம்ம குட்டை லோட் ஆயிடுச்சுங்கிறது தெரிஞ்சுக்கலாங்க மோட்டர் ஆன் ஆகும்போது. அப்போயே குட்டையில் தண்ணி காலி ஆயிடுச்சு அப்படின்னா, தொட்டியில் தண்ணி ட்ரை ஆயிருக்குது அப்படின்னா மோட்டர் தானாக ட்ரை ரன்னு சொல்லி ஆஃப் ஆகுதுங்க. அதனால நமக்கு அந்த குட்டையை வந்து பார்க்கணுங்கிற அதை இப்போ அடிக்கடி பார்த்துட்டே இருக்கணுங்கிற அவசியம் இல்லைங்க. போருக்குமே இதே மாதிரி ஒரு ஸ்டார்டர் கொடுத்துருக்குறாருங்க. அந்த ஸ்டார்டரும் அப்படி தாங்க. நம்ம எங்கேருந்து வேணாலுமே மொபைல்லேயே ஆன் பண்ணிக்கலாம், அங்கேருந்து ஆஃப் பண்ணிக்கலாங்க.